வணக்கம், என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன், விழுப்புரம் மாவட்டம். நம்ம தொடர்ந்து ஒரு 20 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். இந்த வகையில் வருஷம் வருஷம் திருத்துறைப்பூண்டி எல் ஜெயராமன் நெல் திருவிழாவுக்கு போயிட்டு வருவோம். அந்த வகையில் போயிருக்கும்போது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2002ன்னு நினைக்கிறேங்க, அங்கே வந்து டபுள் டெக் அப்படின்ற ஒரு இயற்கை விவசாயி மேற்கு வங்காளத்துலேருந்து ஒரிசாவில் வந்து சாகுபடி பண்ணுறாரு. அவர் அங்கே வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய தெளிவாக பேசினாருங்க. அவருடைய உரை முழுக்க ஆங்கிலத்தில் இருந்தது. அதை மொழிபெயர்த்தும் கூறினாங்க. அப்படி கூறும்போது நம்ம அதை பண்ணை போய் ஒரு தரம் பார்க்கணுன்ற எனக்கு ஒரு வெறி. நான் மட்டும் சொல்லலைங்க, கலசப்பாக்கத்தில் நிறையா இயற்கை ஆர்வலர்கள் இருக்காங்க. அங்கே ஒரு குழுவே இருக்குது. அந்த குழு மூலிமா அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிதுங்க. அந்த பண்ணைக்கு பேர் basudha பண்ணை. அவர் பேர் டபுள் டக்கு, இடம் basudha பண்ணை. முனிகுடா அப்படின்ற ஒரு மாவட்டம். அந்த முனிகுடா மாவட்டத்தில் தான் ஒரு மலைப்பகுதியான இடத்துல லேசாக தண்ணி வழிஞ்சு வர மாதிரி உள்ள ஒரு இடம் அவருக்கு கிடச்சிருக்குதுங்க. எந்த நேரமும் தண்ணி வந்துக்கினே இருக்கும். ரொம்ப அற்புதமான இடம். எந்த நேரமும் கேரளா உள்ள மாதிரி கூலிங் கிளைமேட் கிடைக்குது. அந்த இடத்துல வந்து அவர் சாகுபடி பண்ணுறாரு. 1 ஏக்கர் 70 சென்ட்டு, 1470 ரகங்க. என்னங்க சொல்கிறதுக்கே மலைப்பாக இருக்குதா, பிரமிப்பாக இருக்குதா? நிச்சயமாங்க, நேரில் பார்த்தேங்க, எனக்கும் பிரமிப்பு தாங்க இருந்தது. நம்மளாம் என்ன விவசாயம் பார்க்குறோம் அப்படின்னு நினச்சேங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணுறாருங்க. ரொம்ப கம்மியான பரப்பு தான் நாங்கள் பண்ணுறதெல்லாம், ரொம்ப கம்மியான பரப்பு தான். ஆனால் தூய்மையான ரகங்கள், இன தூய்மை புற தூய்மை அத்தனையுமே 100% உள்ள ரகங்கள். நம்மளால் பண்ண முடியல. காரணம் நம்மளும் அந்த அளவுக்கு தெரியல, விஞ்ஞானிகளும் சொல்லி கொடுக்கல. அதுக்கு அடுத்ததாக தொழில்நுட்பங்களை நம்ம சரிவர பயன்படுத்துறதுக்கு உண்டான சோம்பேறித்தனம் இவ்வளவும் நம்மக்கிட்ட இருந்து போச்சு. அதனால் வந்து நம்மளால் பண்ண முடியலன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அந்த basudha பண்ணையில் நம்ம முக்கியமாக பார்த்ததுனாக்கா 1470 ரகங்களையுமே நேரடியாக பார்த்தோம். எந்த ரகங்களுக்கும் அவர் வந்து களை எடுக்கிறது கிடையாது. நடவு நடுறாங்க, அறுவடை பண்ணுறாங்க. எந்த நிலங்களுக்கும் தண்ணி வைக்கிறது இல்லை. தண்ணி தானாக வருது, அதுவாக போகுது அடுத்த வயலுக்கு. ஒரு ஒரு வயலும் அதிகபட்சம் 20 சென்ட்டு, 15 சென்ட்டு, 10 சென்ட்டு, இப்படி தான் சின்ன சின்ன பிட்டு பிட்டான வயல். ஒரு மலைப்பகுதின்னு சொன்னேன் இல்லையா, அது அந்த சருவுலுக்கு தகுந்த மாதிரி அதை வெட்டி வாட்டமாக்கி உள்ளே தள்ளி உள்ளே தள்ளி சின்ன சின்ன வரப்பு கட்டி அந்த வரப்பில் பகடி சாகுபடி பண்ணுறாங்க. வரப்பெல்லாம் ஒரு முழங்கால் உயரம் இருக்குது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ தண்ணி வந்தாலும் அந்த வரப்பில் எல்லாம் தண்ணி உள்ள அடுத்த வயலுக்கு போயினே இருக்குது. அதாவது வரப்பில் மோட்டன் சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ள ஹோல் இருக்குது, அந்த வரப்பில் ஹோல் இருக்குது. அது வழியாக தண்ணி அடுத்த அடுத்த வயலுக்கு போயினே இருக்கும்.
நிறையா தண்ணி மழை பெய்யுதுன்னா தேங்கி நின்று கொஞ்சம் லேட்டாக போகும், அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி வந்தால் அந்த வயல் பூரா பாஞ்சிட்டு அடுத்த வயலுக்கு போயினே இருக்கும். அடுத்த வயலுக்கு, அடுத்த வயலுக்கு, அடுத்த வயலுக்கு போயிட்டு கடைசியில் கீழே எங்கே காவா இருக்குதோ அங்கே போய் விழுந்து போகுதுங்க. இதை நேரடியாக போய் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ஒரு பிரமிப்பான ஒரு ஏற்பாடு. ஏன்னா அவங்க வயல் அது மாதிரி அமைப்பு நம்மளால் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன் முடியாது? நம்ம வயல்லாம் மிகப்பெரிய வயல், அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் உள்ள வயல். அதே நேரத்தில் நம்மளுக்கு இயற்கையாக அந்த தண்ணி உள்ளே வரல. அவங்களுக்கு மழை தண்ணி எங்கேயோ ஒரு சுனை தண்ணி மாதிரி வந்து அது பாட்டு காவாயில் வந்துனே இருக்குது, பாயுது. நம்மளுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒன்று ஏரி தண்ணி வரணும், இல்லை குள தண்ணியோ ஆற்று தண்ணியோ இல்லை போர்வெல் தண்ணியோ நம்ம பாய்ச்சி தான் ஆகணும். அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, எந்த வரப்புக்கும் அண்டை வெட்டாத, எந்த நெல்லுக்கும் களை எடுக்காத. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த வரப்பில் உள்ள புல் பூண்டுகளில் தான் நிறையா உயிர் வாழ் இனங்கள் உயிர் வாழுது, ஜீவராசிகள் உயிர் வாழுது. அதாவது நுண்ணுயிர்கள் மண்ணில் வாழுது இல்லையா? அதே போல் அந்த புல் பூண்டுகளில் நம்ம வளர்க்குற பயிருக்கு உண்டான தீமை செய்யும் பூச்சிகளை சாப்பிடக்கூடிய பூச்சிகள் உயிர் வாழுது. உதாரணமாக சிலந்தின்னு சொல்லலாங்க. சிலந்தி எங்கெங்கே போவோம் பண்ணிட்டாக்கா அதுக்கு ஒரு இடம் வேணுமேல தங்கிறதுக்கு. அதுதான் நம்மாழ்வார் என்ன சொன்னார், நான் ட்ரைனிங் போயிருக்கும்போது வரப்பு மேலே நிறைய வைக்கோலை போடுங்கன்னு சொன்னாருங்க. வரப்பு மேலே வைக்கோல் போட்டால் வைக்கோல் வந்து ஈரப்பதத்தை காத்துக்கும். அந்த வைக்கோல் ஈரப்பதம் காத்துக்கிறதுனால சிலந்திகள் உயிர் வாழும். நீங்கள் அடுத்த கிராப் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அந்த சிலந்தி மல்டிப்ளை ஆகிடும். அப்போ பாதி சிலந்தி செத்தாலும் மீதி பாதி சிலந்தி உங்கள் கிராப்புக்கு வந்துடும். அப்போ ஈஸியாக நீங்கள் வந்து டெவலப் பண்ணிடலாம். அது வந்து நம்மளுக்கு நன்மை செய்யும் பூச்சி தானே, உங்களுக்கு தீமை செய்யும் பூச்சி கிடையாது இல்லையா? இந்த மாதிரிலாம் சிலந்திகளை ஆபத்து பண்ணணும். நீங்கள் சிலந்தி லேபில் வளர்த்து கொண்டு வந்து உங்கள் வயலில் விட முடியாது. மீதி நிறையா பூச்சிகளை லேபில் வளர்க்குறாங்க, ஒட்டுண்ணிகள் வளர்க்குறாங்க மாதிரி அது மாதிரி வளர்க்க முடியாது. அந்த மாதிரி பூச்சிகளை நீங்கள் இயற்கையில் வளர்க்கணும்னு தான் அவர் டெபிள் டெக்ன்ற விஞ்ஞானி சொல்கிறார். அவர் வந்து ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக நிறைய நிறைய பண்ணியிருக்காருங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய பண்ணியிருக்காருங்க. அவருடைய கருத்துக்கு அரசு ஆதரவு கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டார். அவருடைய கருத்துக்களுக்கும் அவருடைய ஆராய்ச்சிக்கும் எந்த ஒரு மேற்கு வங்காளம் அவருடைய நேட்டிவ், ஆனால் அவர் வந்து இங்கே இருக்கிறது ஒரிசாவில். மேற்கு வங்காளமும் ஆதரவு கொடுக்கல, ஒரிசாவும் ஆதரவு கொடுக்கல. இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். நான் எங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்தேனாக்கா எனக்கு 5000 ரூபா கொடுப்பாங்க. அதிகபட்சம் PhD பண்ணவருங்க காலேஜில் போய் கிளாஸ் எடுப்பார், 5000 ரூபா கொடுப்பாங்க. அதை வச்சு நான் அந்த பண்ணையை மெயின்டைன் பண்ணுறேன். எனக்கு 4 லேபர் இருக்காங்க. அந்த லேபருக்கு நான் சம்பளம் தரணும், நான் சாப்பிட்ணும், மேற்கொண்டு செலவுகள் இருக்குது. இது இல்லாமல் நிறையா வந்து என்கிட்டே கிளாஸ் எடுத்து போகிறாங்க. இந்த கிளாஸ் எடுத்து போகிறவங்க என்னுடைய நெல் விதைகளை நான் வச்சுருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்களான்னு பார்த்தாக்கா வச்சுருக்க மாட்றாங்க. அவங்களுக்கு ஏன் அந்த புரிதல் இல்லைன்னு தெரியல. நானும் ஒரு 9 நாள் கிளாஸ்லாம் கூட சொல்லி கொடுத்து விதையை கொடுத்துருக்குறேன். அந்த விதையை பண்புகள் மாறாமல் வச்சுருங்க அப்படின்னாக்கா வச்சுருக்க முடியல. பொதுவாக ஒரு பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு 56 பண்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. 56 பண்புகள் இருக்குன்னாக்கா அப்போ எந்த அளவுக்கு குணாதிசயங்கள் பாரம்பரிய ரகங்கள் இருக்குது? நம்மளுக்கு யாராவது இந்த அரசாங்கம் சொல்லி கொடுத்துருக்குதா, இல்லை வேறு யாராவது நம்மளுக்கு பெரியவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
பொதுவாக நெல் நடுவோம், அறுப்போம், சாப்பிடுவோம், இதான் தெரியும் நம்மளுக்கு. 56 பண்புகள் இருக்குன்னு யாருக்குங்க தெரியும்? இப்பயும் அந்த 56 பண்புகள் என்னன்னு எனக்கு தெரியவில்லைங்க. அவரும் முழுசாக சொல்லிக் கொடுக்க நாள் இல்லை. இது 9 நாள் பயிற்சி, நீங்கள் 2-3 நாளில் இப்போ முடிச்சுன்னு போகிறதுனால அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலான்னு மற்ற தான் சொல்லி முடிஞ்சது வழி முழுசும் சொல்லிக் கொடுக்க முடியல. அதே நேரத்தில் அங்கே வந்து நம்ம 9 நாள் தங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இல்லை நம்மளுக்கு. அந்த நேரம் வந்து நடவு பருவம், சரியான திட்டமிடல் இல்லாத நாங்கள் போனதுனால எங்களுடைய நடவு பருவம் தள்ளி போகக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலையில் அவசர அவசரமாக முடிச்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். உடனே அந்த நேரத்தில் வந்து மழை பருவம் கூட சேர்ந்து போச்சு. சீசன் நேரத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்யும்போது நம்மளுக்கு போக்குவரத்தும் ரொம்ப பாதிப்பு. நம்ம அங்கே போய் அது ஒரு சின்ன குடிசல், அங்கே போய் தங்க முடியாது. ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி வெளியில் தங்கணும். தினம் தினம் எங்களை கூட்டம் போகிறதுக்கு நாங்கள் 25-30 பேர் போனோங்க. தினம் தினம் எங்களை கூட்டம் போகிறதுக்கு 3 வேன் வரும். அந்த 3 வேனில் காலையில் போகணும், திருப்பி சாயங்காலம் வரணும். நைட்டு வந்து வெளியில் ஹாஸ்டலில் தங்கணும். திருப்பி நாளைக்கு காலையில் மறுநாள் போகணும், திருப்பி சாயங்காலம் வரணும். இதுவேல ஒரு 3 நாள் வந்து வந்துக்குன்னு போயின்னு வந்துக்குன்னு போயின்னு எங்களுக்கு நிறையா வந்து ட்ராவல் செலவு தாங்க அதிகமாக போயிடுச்சு. மற்றபடி அவருக்கு வந்து நோ பீஸ், அவர் வாங்க மாட்டேன்ட்டாருங்க. அங்கே இருக்கிற சம்பளக்காரெலாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக வேலை செய்கிறாங்கன்னு அதை வச்சு தான் பார்த்து கற்றுக்குன்னு இந்த வருஷம் வந்து எங்கள் நிலத்தில் போர்டு வைக்காமையே இந்த நம்பரை போட்டேன். அவர் என்ன பண்ணுறாருனாக்கா அந்த 1470 ரகங்களுக்கும் நிலத்தை முதல்ல ஸ்கெட்ச் போட்டாருங்க. ABCD அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு A1 A2 எப்படி சர்வே நம்பர் போடுவாங்களோ அதே போல் A1 B1 C1 section வாரியாக பிரிக்கிறாங்க இல்லையா. ஒரு நிலத்தை சர்வே பண்ணும்போது ஒரு நிலத்தை 4 பேர் 5 பேர் பிரிக்கிறாங்கனாக்கா A1 A2 A1 A ஏதாவது சர்வே நம்பர் இப்போ உதாரணமாக சர்வே நம்பர் 200 வச்சுக்கோங்களேன். சர்வே நம்பர் 1 200ல் 200A 200B 200Cன்னு போடுவாங்க. அதே போல் அவர் என்ன பண்ணுறாருனாக்கா ஒரு நிலத்தை 20 பகுதியாக பிரிக்கிற, சின்ன ஒரு நிலம் தான், ஒரு 10 சென்ட் உள்ள நிலத்தை 20 பகுதியாக பிரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். 20 பகுதிக்கும் ஏபிசின்னு போட்டுருவாருங்க. சர்வே நம்பர் போட்ட மாதிரி அது ஒரு நம்பர் 1 கொடுத்துருவாரு. இன்னொரு நிலத்துக்கு நம்பர் 2ன்னு கொடுத்து அதுலேயும் ஏபிசின்னு போட்டுருவார். இந்த மாதிரியே பண்ணி ஒவ்வொரு ரகத்துக்கும் நம்பர் வாரியாக ஒரு லெட்ஜர் வச்சுருக்காருங்க. ஒரு ஃபைலை எடுத்தோம்னாக்கா நம்பர் 1 ஃபைலாக எந்த நம்பர் இப்போ நம்பர் விதை இப்போ நெல் பார்க்குறோம் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த லேபருங்க சொல்கிறாங்க. அவங்களாம் ஐடிஐ படித்த பிள்ளைங்க அங்கே 2 பேர் வேலை செய்கிறாங்க, 2 லேடிஸ் வேலை செய்கிறாங்க. எல்லாமே யங்ஸ்டார் தாங்க. ரொம்ப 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 அற்புதமான ஒரு தொழில்நுட்பத்தெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துன்னு இருக்காரு. ஆனால் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழலில் நம்ம வேறு ஏதோ பண்ணின்னு இருக்கிறோம். ஒரு நெல் கதிர் வருதுனாக்கா அந்த கதிர் பூக்கும் பருவத்தில் அதுக்கு இடைவெளி கிட்டத்தட்ட ஒரு 70 மீட்டர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. 70 மீட்டர்னாக்கா நம்மளால் கொடுக்க முடியுமா? அப்போ வயலில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் விட்டு நடணும்? நட முடியாது இல்லையா? அந்த மாதிரி அவர் டிஸ்டன்ஸ் விட்டு நடும்போது என்ன ஆகுதுனாக்கா இடம் பற்றாக்குறை ஆகுது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருனாக்கா கதிர் தனித்தனியாக வர மாதிரி நடுறாரு. ஒரு கதிர் ஒரு நெல் வரும்போது இன்னொரு கதிர் வந்து நெல் வராது, நெல் கதிர் வராது. அப்படி வந்தாக்கா 15 நாள் இடைவெளியில் தான் கதிர் வரும்.
அப்படி வரதுனால என்ன அவர் பெரிய ப்ளஸ் சொல்கிறாருனாக்கா, நெல் கதிர் வந்தால் அதிகபட்சம் பூக்கும் காலம் 10 நாளில் முடிஞ்சு போகும். ஒரு வாரத்துலேருந்து 10 நாளில் முடிஞ்சு போகும் பூக்கும் காலம். அந்த பூக்கும் காலத்தில் பக்கத்தில் பக்கத்தில் உள்ள 2 வெரைட்டி ஒரே நேரத்தில் கதிர் வரக்கூடாது. அப்படி கதிர் வந்தாக்கா பாலினேஷன் கிராஸ் ஆகி நெல்லினுடைய தன்மை கெட்டு போகுது. 100% நெல் இருக்காது. இப்போ உதாரணமாக மாப்பிள்ளை சம்பா நம்மக்கிட்ட இருக்குதுனாக்கா மாப்பிள்ளை சம்பா 80% தான் இருக்குது. மாப்பிள்ளை சம்பானோட ஜெனட்டிக் அதில் 80% தான் இருக்குது. மீதி 20% வேறு கலப்பு வரும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நீங்கள் உருவாக்கிறீங்க. அந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் இது மாதிரி பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்னுடைய நெல் வந்து இன தூய்மை கரெக்டாக இருக்கும். அந்த இன தூய்மையோடு நம்ம நெல் கொடுக்கும்போது அதனுடைய முழு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒரு ரிசல்ட் சொல்லுவோம், அந்த ரிசல்ட்டு என் நெல்லில் இருக்கும், ஆனால் உங்கள் நெல்லில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இது ஓரளவு உண்மை தான். நம்ம எல்லாமே ஒரு நிறைய ரகங்கள் பண்ணுறோன்னாக்கா, உதாரணத்துக்கு இப்போ நானே 100 ரகம் பண்ணியிருக்கிறேன்னாக்கா 100 ரகத்தை அவர் பண்ணுற மாதிரி நம்மளால் பண்ண முடியல. காரணம் என்னன்னாக்கா ஆட்கள் பற்றாக்குறை, ரெண்டாவது பண தேவையும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது இல்லையா. அவர் என்ன பண்ணுறாரு, சப்போஸ் ஒரு நெல்லும் இன்னொரு நெல்லும் கதிர் வந்துடுச்சுனாக்கா அந்த நெல்லுக்கு இடையில அவர் மூங்கில் குச்சி நடுறாரு. மூங்கில் குச்சி அந்த நெல்லோட உயரமாக ஒரு அடி 1 அடி உயரமாக மூங்கில் குச்சி நட்டு நாலா பக்கமும் சுற்றிரும் அந்த நெல்லை கவர் பண்ணுறாருங்க. அப்படியே சுற்றிரும் ஒரு பெட்டி போடுற மாதிரி. உதாரணமாக 4 பக்கமும் நம்ம வந்து ஒரு டென்ட்டு போட்டு கட்டுவோம் இல்லையா, ஆடு டென்ட்டு கட்டுவோம், மாடு டென்ட்டு கட்டுவோம். அது மாதிரி வந்து 4 பக்கமும் சுற்றி பேப்பரை போட்டு கட்டிடுறாரு. பிளாஸ்டிக், ஒன்லி பிளாஸ்டிக் பேப்பர் தான். நாங்கள் அப்பயே கேட்டோங்க. அந்த இடத்துல கேட்கும்போது நம்ம துணி போடலாமா, பச்சை துணி ஷர்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துணி போடலாமான்னு கேட்டேன். அந்த துணியில் சின்ன ஹோல் இருக்குது இல்லையா, அந்த ஹோல் வழியாக அந்த பூ அப்பால போய் பாலினேஷன் ஆகும், அதனால் அந்த துணி கட்டக்கூடாது அப்படின்றாரு. அப்போ புடவை துணி கட்டலாமா, பழைய புடவெல்லாம் அந்த கட்டலாம், ஆனால் சைஸ் சின்னதாக இருக்கும், அப்போ உங்களுக்கு அது தறி வராது. அப்போ இது 6 அடி உயரம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஓகே ஆகும். அப்போ பயிர் அடியில் கட்டாத, பயிருக்கு மேலே 1 அடி 2 அடி உயரம் தூக்கி கதிரோட 1 அடிக்கு மேலே, கதிர் உயரம் கூட கட்டக்கூடாதுன்றார். கதிர் உயரம் கட்டினாலும் காற்று வேகமாக அடிக்கும்போது, சுழண்டு அடிக்கும்போது அந்த பூ வந்து பறந்து மேலே போகும், அப்பயும் உங்களுக்கு பாலினேஷன் கிராஸ் ஆகும். அப்போ கதிரை விட 1 அடி 1.5 அடி உயரமாக தூக்கி கட்டிட்டாக்கா உங்களுக்கு பாலினேஷன் ஆகாது அப்படின்றாரு. அவருடைய வயலில் நான் சொன்ன மாதிரி ஒரு நெல் கதிர் வந்தாக்கா இன்னொரு நெல் கதிர் வராது. 15 நாள் 20 நாள் தள்ளி கதிர் வரும். அப்போ அறுவடை பண்ணும்போது எப்படிங்க அறுவடை பண்ணுறீங்கன்னு கேட்டோம். நான் வந்து நெல்லை வந்து அடியோடு அறுக்கிற வேலை கிடையாது. எனக்கு தேவையான நெல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கிறேன். அப்போ வந்து பாதியில் பாதியில் பிடிச்சி அறுத்து வந்துடுவேன், மீதி பாதி அதிலே மக்கும். இதான் நம்மாழ்வார் சொன்னது, அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்குன்னு சொல்லியிருக்காருங்க. அப்போ அந்த வகையில் அவர் என்ன பண்ணுறாரு, அடி காட்டுக்கு விட்டுறாரு. அப்போ நடுவில் இருக்கிறது மாட்டுக்கு, அது நடுவில் அவர்கிட்ட மாடு இல்லை, அதனால் அவர் வெளியில் யாருக்கோ கொடுத்துட்றாரு. அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் எடுத்து போயிடுறாங்க. நுனி அவர் வந்து பயன்படுத்திக்கிறார். இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 1470 ரகங்களை இன்னைக்கு வச்சு எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் போய் சுற்றிருக்காரு. அதை ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய தன்மையை கண்டுபிடிச்சி கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறையா வருஷங்கள் கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கும் போது எந்த ஒரு நிறுவனமுமே எந்த ஒரு ஆராய்ச்சி பல்கலைக்கழகமுமே அவருடைய அரிசியோ நெல்லோ ஏற்றுக்குன்னு கண்டுபிடிச்சி இது வரைக்கும் கொடுக்கலன்னு தான் குறை சொல்கிறார்.
அது என்ன காரணம்னு தெரியல. அவருக்கு அந்த அளவுக்கு அவர் மேலே காழ்ப்புணர்ச்சி, அது கார்ப்பரேட் கம்பெனிகள் காழ்ப்புணர்ச்சியாலையா இல்லை அரசாங்கத்துக்கு அவருக்கு காழ்ப்புணர்ச்சியா, அது நம்மளுக்கு தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த நிலைமையில வெளிநாடுகள்ல இருந்து இவர் நிறைய புக்கு எழுதுறாரு, வெளிநாடுகளில் போய் கிளாஸ் எடுக்கிறாரு. அப்போ அங்கே ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் கீழே உள்ளவங்க, நிறைய செல்வாக்கு உள்ளவங்க அந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு ஒரு நண்பர் வந்து அவருக்கு வந்து இந்த ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக அவர்கிட்ட சொல்லாமவே ஒரு இடத்துல நல்ல ஒரு பெரிய கிரவுண்டு ஒன்று வாங்கி அதில் ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்று ஏற்படுத்தி அதுக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் வாங்கி கொடுத்து, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கட்டணும்னாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ பொருள் தேவை, எல்லாத்துக்கும் ஸ்கேன் மிஷினோ எக்ஸ்ரே மிஷினோ அது இது இருந்து நிறைய கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணுற மாதிரி அவர் வந்து 33 லட்சம் செலவு பண்ணிருக்காருங்க அந்த ஒரு நிறுவனத்துக்காக. எப்போ? 1992. அப்போ 92ல் 33 லட்சம்னாக்கா இன்றைக்கி எத்தனை லட்சம் ஆகும்னு பாருங்களேன். சுத்தமாக எல்லாத்தையுமே அவர் அன்பளிப்பாக கொடுத்துட்டு சாவி கொடுத்துட்டு போனாராம். அவர்கிட்ட சாவி கொடுக்கும்போது இவர் நான் இவ்வளோ கடன் பட்டிருந்தாக்கா நான் எப்போ இந்த கடனை அடைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, நான் உங்களுக்கு கடனாக கொடுக்கல, இது நீங்கள் மக்கள் சேவையாக பண்ணுறீங்க, இதை கடைசி வரைக்கும் பண்ணி மக்களை காபந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவி ஃப்ரீயாக கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த அத்தனை பொருளுமே இவருக்கு இப்போ வந்து சொந்தமாக இருக்குது. அது முற்பாடு இவர் வந்து 56 வகையான நெல்லை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அதில் உள்ள பண்புகளை 56 வகையான நெல்லில் ஆராய்ச்சி பண்ணி 70 வகையான நெல்லை ஆராய்ச்சி பண்ணி 56 பண்புகள் கண்டுபிடிச்சிருக்காருங்க. 70 வகையான நெல்லில் 56 பண்புகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சி தான் 56 பண்புகள்னு சொன்ன முதல்லயே. அந்த 70 வகையான நெல்லில் முக்கியமாக ஒரு 3 வகையான நெல் அவர் சொல்கிறாருங்க. அந்த 3 வகையான நெல்லில் என்னன்னாக்கா, ஒரு நெல்லில் உரிச்சா நம்ம ஒரு அரிசி தான் பார்க்குறோம். ஆனால் அவர் வச்சிருக்கிற ஒரு நெல்லில் 2 அரிசி இருக்குங்க. இது எவ்வளோ பெரிய மிகச் சிறப்பான ஒரு விஷயம்னு பாருங்களேன். அவர் வச்சிருக்கிற நெல்லில் ஒரு அரிசியில் ஒரு நெல்லில் 2 அரிசி வர மாதிரி ஒரு அரிசி வச்சிருக்காரு. அந்த அரிசியை இப்போ நம்ம பூச்சி மருந்து கம்பெனி, களைக்கொல்லி விற்கிற கம்பெனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கம்பெனி வந்து 10 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. ஒரு 10 கிராம் நெல்லை, 10 கிராம் நெல்லை 10 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது அந்த காப்புரிமை எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு எவ்வளவுதான் ஒரு ஏழ்மையாக இருந்தாலும் அந்த பணத்தை பார்க்கணுன்னாக்கா அவர் பணத்தை பார்த்துருக்கலாம். அதனால் வேணாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே போல் இன்னொரு அரிசியில் வந்து வெள்ளி சத்து நிறையா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காருங்க. அந்த வெள்ளி சத்து பொதுவாக நம்ம வெள்ளி வந்து தங்கம் வெள்ளி இதெல்லாம் வந்து எங்கேருந்து எடுக்கிறோம்? பூமியை தோண்டி எடுக்கிறோம். அப்படி பூமியை தோண்டி எடுக்காமையே அந்த நெல்லை விளைவிச்சு அந்த நெல்லை அரிசியாக்கி அரிசியை கொளுத்தி சாம்பல் ஆக்கிட்டாக்கா அந்த சாம்பல்லேருந்து வெள்ளி எடுக்கலான்னு அவர் சொல்கிறார். அந்த அளவுக்கு வெள்ளி சத்து உள்ள அரிசியை ஒரு கிராம் நெல்லுக்கு விதை நெல்லுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிராம் விதை நெல்லுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு கேட்டிருக்காங்க. விதை நெல்லை மட்டும் கொடுங்க போதும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. இல்லை அதுவும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. இந்த மாதிரியெல்லாம் பல வகையான பண்புகள் உள்ள ரகங்களை நம்ம பாரம்பரியமாக ராஜராஜ சோழன் காலத்துக்கு முன்னாடி இருந்து சாகுபடி பண்ணிட்டு இன்றைக்கி எதுக்குங்க அரசாங்கத்தில் பயிரிடுற ரகங்களுக்கு நம்ம போகணும்? நம்மளுடைய ரகங்களை அவங்களும் பாதுகாக்க மாட்டுறாங்க. அப்போ நம்மளாவது பாதுகாக்கணும் இல்லையா? இந்த ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு வந்து கலசப்பாக்கம் உற்பத்தியாளர் நிறுவனம், கலசப்பாக்கம் விதை உற்பத்தியாளர் நிறுவனம் தாங்க எனக்கும் கொடுத்தாங்க. அந்த வகையில் நான் போயிட்டு வந்தேன். அந்த போயிட்டு வந்ததுக்கு உண்டான சூழ்நிலை தான் எனக்கு வந்து இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு 110 ரகங்கள் சாகுபடி பண்ண முடிஞ்சிருக்குது. இந்த 110 ரகங்களே இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி அடுத்த வருஷம் ஒரு 200 ரகங்களை கொண்டு போகலான்னு பார்க்குறேன். இது வந்து மக்கள் மத்தியில் ரகங்களை பரவப்படுத்தணும். அப்புறம் அவங்க ஒரிஜினாலிட்டி, பியூரிட்டி எல்லாம் அவங்கவுங்க முடிஞ்சால் பார்த்துக்கிட்டோம். இது எல்லாராலையும் பண்ண முடியாது, என்னால் ஏதோ பண்ண முடியுது. இதுக்கு வந்து என்னுடைய முழு ஒத்துழைப்போடு என்னுடைய குடும்பமும் ஒத்துழைக்குது. அந்த ஒரு சூழலை தான் என்னால் பண்ண முடியுது. இது நீங்களும் பண்ணலாம். உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, வாய்ப்பு இருக்கும்போதெல்லாம் முடிஞ்சாக்கா அந்த கலசப்பாக்கம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், கலசப்பாக்கம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இல்லை, விதை காப்பாளர் நிறுவனம், அவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்களும் கொடுப்பாங்க. உங்களையும் ஊக்குவிக்கிறதுக்கு விதையும் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சாங்க நானும் என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். இதுதாங்க என்னால் முடியும். விதையை பாரம்பரியத்தை முதல்ல காக்கணும், இதுதாங்க முக்கியம். நிறைய நிறைய அவர் காடுகள்லாம் வளர்க்குறாருங்க, காப்பு காடுகள்னு பேர். அவருடைய வயலில் நிறையா மரங்கள் நிறையா இருக்குது. நம்ம வந்து வயலில் ஒரு மரம் இருந்தாக்கா அந்த மரத்தை வெட்டிட்டு தான் சாகுபடி பண்ணணும், நிழல் அடிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய வயலில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய மரங்கள், மிக மிக பெரிய மரம், 4 பேர் 3 பேர் சேர்ந்து அணைச்சாதான் அணையும். அப்போனா எத்தனை ஆண்டுகள் எத்தனை தலைமுறை அந்த மரம் இருக்குது பாருங்களேன். அந்த மாதிரி மரங்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த மரத்துக்கு சாகுபடி பண்ணுறாரு, நல்லா தாங்க வருது. நம்ம மரத்துங்க நம்ம சாகுபடி பண்ணுறதுக்கு நம்ம யாருமே ஒத்துக்க மாட்டோம். நிழல் வருது, இது வந்து வீணாக போயிடுது அப்படின்னு நினச்சி நம்ம மரத்தை வெட்டுறோம். அவர் ஒரு மரத்தை கூட வெட்டல, ஒரு கிளையை கூட வெட்டல, எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. நம்ம அதெல்லாம் எப்பயாவது வாய்ப்பு இருக்கும்போது, அவங்கவுங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது நம்ம ஒரு 50 பேரா 100 பேரா சேர்ந்து போகிறதுக்கு அவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கின்னு போக முடியுமான்னு பார்க்கறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் போய் வரும்போது நம்ம இது வரைக்கும் கிணத்தவளையே இருந்திருக்கோம் இல்லையா? அதனால் கிணத்தவளையிலேருந்து மாறி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஒவ்வொரு விவசாயம் ஏற்படுத்திக்கும் போது நம்மளுக்கு ஒரு தகவல் தொழில்நுட்பம் ஈஸியாக கிடைக்கும். அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் எழுதுகிற புக்கெல்லாம் தமிழில் இல்லை. தமிழ் இருந்தால் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அவர் எழுதுறதெல்லாம் ஆங்கிலத்திலையும் அவங்களுடைய மொழி ஒரிசா மொழியில தான் எழுதுகிறாங்க. அதனால் நம்மளுக்கு அந்த புக்கை யாராவது மொழிபெயர்த்து கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் போகும்போது எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக 2 பேர் மொழிபெயர்ப்பாளர் கிடச்சாங்க. 2 பேரும் ரொம்ப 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 அருமையாக மொழிபெயர்த்தாங்க. அவங்களுக்கெல்லாம் 4 மொழி 5 மொழி தெரியும் பொழுது பன்மொழி புலவர்னு பேர். ஜெயபிரகாஷ்னு ஒருத்தர், கருணாகரன் ஒருத்தர், ரொம்ப ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம போற்றப்பட வேண்டிய நபர்கள். அந்த மாதிரியெல்லாம் நம்ம போய் தெரிஞ்சுன்னு வந்திருக்கிறோம். நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்சதை கலசப்பாக்கம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
The whole knowledge of traditional knowledge of local is lost.